விக்னேஸ்வரா விளையாட்டுக் கழகத்தின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டும் எமண்ணில் உயிர்நீத்த உறவுகளின் ஞாபகார்த்தமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டி ஆர் சவால் கிண்ண கால்பந்தாட்ட சமரின் இன்றைய நாளில் முதலாவது சுற்றின் நான்காவது போட்டியாகவும் இறுதிப் போட்டியாகவும் அமைய இருக்கின்றது. கரையாக்கந்தீவு காந்தி அணியினருக்கும் வால்கட்டு உதயகுரு அணியினருக்குமான போட்டியாகும். இப்போட்டியுடன் இன்றைய நாளின் அனைத்து போட்டிகளும் நிறைவுற்று நாளைய நாள் இரண்டாம் நாளுக்கான போட்டிகள் முதலாவது சுற்றின் ஐந்தாவது போட்டியாக கொலனுலை விவேகானந்த அணியினருக்கும் மாங்காடு ஜுத் அணியினருக்குமான போட்டி சரியாக காலை எட்டு முப்பது மணிக்கு நடைபெறும் என்பதனை அறிய தருகின்றோம்.
விளையாடும் நம்மளோட டீம் தெரிந்தானே.
இது இல்ல கொண்ட என்னடா ஏ புரே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நிர்வாகம் அவங்க இல்ல அப்புறம் பண்ண போறான் உங்களோட ஊரை மட்டும் கவர் பண்ண போறான். ஒரு சேனலுக்குள்ள சண்டை
அப்படி இருந்தாலும் அளவு சத்தம் போட சத்தம் போடாடா.
ஆமாம், தற்சமயம் அனுபவம் வாய்ந்த கரையாக்கந்தீவு அணியினருக்கும் போட்டியில் முதலாவது களம் காண்கின்ற வால்கட்டு உதயகுரு அணியினருக்குமான போட்டி அனுபவமா ஆரம்பமா பொறுத்திருந்து பார்ப்போம். சிறப்பெனில் கரையாக்கந்தீவு அணியினுடைய அனுபவம் வாய்ந்த வீரர் செல்லமாக மணியன் அவர்கள் நீண்ட காலமாக அந்த அணியிலே விளையாடி கொண்டிருக்கின்ற வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அனுபவம் வாய்ந்த வீரர். இவர்களுடைய இவர்களுடன் விளையாடுவது கூட எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு பெரும் பாக்கியமாகவே கருத வேண்டும்.
நீ சும்மா பார்க்க ரூம் அனுப்புறீங்க
காரணம் அனுபவம்.
போல பண்ண
இல்ல காலு வந்து
போல தான் பண்ண காலுக்கு போயிட்டு எஸ் எஸ் அவன் போகிறான் கொடுக்க தூக்கி கொடுத்தான் மத்தியா. நாங்கெல்லாம் அவ்வளோ பெரிய வீடியோ.
ஏ அவரா இவ்வளோ வாரம் அவன் கண்டு இங்கே ரெண்டு ஏற பிடிக்கலாம்.
தம்பி கபியை கவர் பண்ணாங்க.
கேமரா பூரா காப்பாத்தலாம்.
ஏய் என்னடா இது?
தற்சமயம் நடைபெறுகின்ற போட்டிகளுக்கு நடுவனம் புரிந்து கொண்டிருக்கின்ற நடுவர்களுக்கான சிற்றுண்டி மற்றும் தேநீர் போன்ற உதவிகளை எங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார் கர்ச உணவக உரிமையாளர் சரண் அவர்கள். அவர்களுக்கு எமது விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், சந்தர்ப்பம் இல்லை. உதயகுரு அணியினருக்கு இலகுவான வேறுபடக்கூடிய சந்தர்ப்பம் தவற விட்டிருந்தார்கள். பார்ப்போம்.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு?
தற்சமயம் போட்டி விறுவிறுப்பை அடைந்தாலும் உதயகுரு அணியினர் சற்று களைத்தவர்களாக காணப்படுகின்றார்கள். கொஞ்சம் தங்களுடைய ஆட்டத்தினை வேகப்படுத்துகின்ற போது.